ஜூலை பத்தாம் தேதி இந்த தேர்தல் நடக்க இருக்கிறதுக்காக தேர்தல் ஆணையத்தினுடைய ஏற்பாடுகள் தீவிரமாக இருக்கக்கூடிய சூழல நீங்க சொன்ன மாதிரி முக்கியமான கட்சிகள் இப்ப குறிப்பா ஆகட்டும் பாஜக பாமக ரெண்டு பேர் கூட்டணி வச்சிருக்காங்க அதே சமயம் வந்து நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் வந்து வேட்பாளர்களை வந்து இருக்காங்க குறிப்பா சொல்லணும்னா திமுகவுல வந்து ஏற்கனவே அந்நியூர் சிவா வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறாரு நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயான்றவங்க வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க ஒரு பெண் வேட்பாளர் அது மட்டும் இல்லாம தேசிய ஜனநாயக கூட்டணி ஆஹ் சார்புல பாமக தரப்புல இருந்து நேற்றைய தினம் ஸ்ரீ அன்புமணி வந்து போட்டியிடுவார்னு சரி அறிவிக்கப்பட்டிருந்துச்சு அதிமுகவினுடைய வேட்பாளர் எப்போது அறிவிக்கப்படுவார் என்ற மாதிரியான ஒரு கேள்வி எழுந்துட்டு வந்த நிலையில தற்பொழுது அதிமுக தலைமை அலுவலகத்துல அதாவது ராயப்பேட்டை கூடிய அதிமுக தலைமை அலுவலகத்துல அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மற்றும் தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில வந்து தீவிர ஆலோசனை நடந்துட்டு இருக்கு கடந்த ஒரு ஐந்து முதல் பத்து நிமிடமா இந்த ஆலோசனை தொடங்கி இருக்கிறது இன்னும் எவ்வளவு நேரம் போகும்ன்றது தெரியல ஆஹ் இந்த தேர்வு அதாவது வேட்பாளருடைய தேர்வு குறித்த ஆலோசனை நடந்து நடந்துட்டு வரதா சொல்லப்படுது குறிப்பா இந்த ஆலோசனை ஈடுபட்டிருக்கிறவங்க பாத்தோம் அப்படின்னா முன்னாள் அமைச்சர்களான ஆஹ் சி வி சண்முகம் ஜெயக்குமார் டி ஜெயக்குமார் தங்கமணி எஸ் பி வேலுமணி உள்ளிட்டோர் ஈடுபட்டிருக்காங்க அது மட்டும் இல்லாம அவை தலைவர் தமிழ்மொழன் விஷயமும் இருக்காரு முத்தமிழ் செல்வன் இந்த வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் என்ற மாதிரியான பல விஷயங்கள் வந்து ஏற்கனவே சொல்லப்பட்டு வந்த நிலையில அதிகாரப்பூர்வமா அதிமுக தரப்புல இருந்து வேட்பாளர் இன்னும் அறிவிக்கப்படல அந்த தேர்வு அப்படிங்கிறது நடந்திருக்கிறது தான் சொல்லப்படுது இந்த நிலையில இன்றைய தினமும் அல்லது கூடிய விரைவுல வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலான அதிமுக வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் அப்படின்றது தெரிவிக்கப்படுது அதற்கான ஆலோசனை தான் தற்பொழுது அதிமுக தலைமையகமான ராயட்டில் இருக்கக்கூடிய தொகுதிகள் விவரங்களை விளங்கியமைக்கு நன்றி நாகராஜன் அதிமுக நிர்வாகிகளோடு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார் அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வேட்பாளர் தேர்வு தொடர்பாக ஆலோசனை நடைபெறுவதாக தெரிகிறது குவைத் தீ விபத்தில் சிக்கி பரிதாமமாக உயிரிழந்த தமிழர்களின் உடல்கள் அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பப்பட்டு